பொறுத்த வரைக்கும் sengottaiyan வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கிறேன். அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிப்போம்.
பிஜேபி தான் அவர் ஏமாத்தி பிஜேபி தான் அவர் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி ஏமாத்துனால அவர் தவெகவுக்கு போக நிலைமை வந்து.
பிஜேபி ஏமாத்துனா அவர் வந்து போய் இருக்க மாட்டாரு. அவர் பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல். அமித்ஷா அழைத்தால் ஓடுவார். ரிமோட் கண்ட்ரோல் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருப்பவர். தாவாக்காவை வேணால் பிஜேபிக்கு இழுத்து கொண்டு வர முடியுமே தவிர அவர் அதற்கான அசைன்மெண்டிலே தான் அனுப்பப்பட்டிருப்பார் என்பது எங்களுடைய கருத்து.
அமைச்சர் சேகர் பாபு மூலமா அவரை திமுகவுக்கு கொண்டு வர முயற்சி நடந்துச்சுன்னு சொல்லி பரவலா பேசப்பட்டுச்சு அப்படின்னு.
அதாவது யாருமே வெளியே வர்ற போது நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது இயற்கை. அவருக்கு ராஜினாமா செய்கின்ற முடிவுக்கு வந்த பிறகு பாருங்கள் என்று சேகர்பாபு நட்பு ரீதியிலே அவரை அழைத்திருக்கலாம்.
அதே பாஜக ஸ்லீப்பர் செல் நம்ம தான் சொல்றோம்.
இல்ல, அவர் அவர் இல்லைன்ட்டாரு, sengottaiyan இல்லைன்ட்டாரு,
பாஜக ஸ்லீப்பர் செல் நம்ம தான் சொல்றோம்.
பாஜக
பாஜக ஸ்லீப்பர் செல் sengottaiyan sengottaiyan நம்ம தான் சொல்றோம்.
அது ஸ்லீப்பர் செல்லா இருக்கிறதுனால தான் அவர் வரல.
sengottaiyan மறுத்துட்டாரு, sengottaiyan மறுத்துட்டாரு, sengottaiyan சேகர்பாபு சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
என்ன சந்திக்கவில்லைன்னா விட்டுருங்க. பொறுத்த வரைக்கும் sengottaiyan வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கிறேன். அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிப்போம்.
பிஜேபி தான் அவர் ஏமாத்தி பிஜேபி தான் அவர் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி ஏமாத்துனால அவர் தவெகவுக்கு போக நிலைமை வந்து.
பிஜேபி ஏமாத்துனா அவர் வந்து போய் இருக்க மாட்டாரு. அவர் பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல். அமித்ஷா அழைத்தால் ஓடுவார். ரிமோட் கண்ட்ரோல் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருப்பவர். தாவாக்காவை வேணால் பிஜேபிக்கு இழுத்து கொண்டு வர முடியுமே தவிர அவர் அதற்கான அசைன்மெண்டிலே தான் அனுப்பப்பட்டிருப்பார் என்பது எங்களுடைய கருத்து.
அமைச்சர் சேகர் பாபு மூலமா அவரை திமுகவுக்கு கொண்டு வர முயற்சி நடந்துச்சுன்னு சொல்லி பரவலா பேசப்பட்டுச்சு அப்படின்னு.
அதாவது யாருமே வெளியே வர்ற போது நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது இயற்கை. அவருக்கு ராஜினாமா செய்கின்ற முடிவுக்கு வந்த பிறகு பாருங்கள் என்று சேகர்பாபு நட்பு ரீதியிலே அவரை அழைத்திருக்கலாம்.
இல்ல, அவர் அவர் இல்லைன்ட்டாரு, sengottaiyan இல்லைன்ட்டாரு,
அதே பாஜக ஸ்லீப்பர் செல் நம்ம தான் சொல்றோம். பாஜக ஸ்லீப்பர் செல் நம்ம தான் சொல்றோம்.
பாஜக
பாஜக ஸ்லீப்பர் செல் sengottaiyan sengottaiyan நம்ம தான் சொல்றோம்.
அது ஸ்லீப்பர் செல்லா இருக்கிறதுனால தான் அவர் வரல.
sengottaiyan மறுத்துட்டாரு, sengottaiyan மறுத்துட்டாரு, sengottaiyan சேகர்பாபு சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
என்ன சந்திக்கவில்லைன்னா விட்டுருங்க.